<laughs> ... Now it's time to welcome our honorable leader, Mr. Santruma MP, Hi. leader of Vitalize and Tech Aji. We welcome you, sir. We'd like to invite you, Mr. Santruma দিলেকে பண்ணாங்க பண்ணாங்க வேற பாருங்க பாருங்க பாத்துக்க வாங்க <coughs> வாங்க கட்சியின் மாவட்ட செயலாளர் பல்வி தேர ஞான முதல்வர் அவர்களின் கண்டித்து மகாக்களை வாழ்த்துக் கொண்டிருக்கிற பதவி நிலைய

அப்பளும் மாமட பேராள்களை தான் உணர வேண்டியது போல அதீகோ ஆரங்கல்லலைரா தெரிவந்து செய்யணும் உள்ளே தேயத்து முன்னோடிட மனதடையினுக்கு பிராம் உலவிடங்க ஒரு அனுபவமே நம்முடையே இல்லை என்பது கவலைக்கூடிய அவர் இருந்து இந்த நிறுவனத்தை நடத்தியதால் நாம் அனைத்தும் மிக கூடுதலாக மகிழ்ச்சி அவர் முன்னின்று ஆனந்த அவர்களுடைய விழாவை தரப்பாக நடத்திக் கொண்டிருப்பது பெரும் மகிழ்ச்சியை நேரத்தை வந்து அதற்கு முடியாத ஒரு அட் திருவள்ளூர் மாவட்டம் சென்று கூட நிகழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு இவர்களுக்கு கால தாழ்வு ஏற்பட்டு விட்டது அதற்காக தொடர்ந்துவிட இருக்கிறேன் இதற்கடுத்து இன்னும் ஒரு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும் ஈஸியாக ஒரு திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சி நேர்மையான பொருள் இருக்க வேண்டும் மக்களை வாழ்க நான் கூட நியாய இட தரவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகிறது மனத்துறை இருவரும் கஷ்டப்படுகிறார்கள் இருவருமே ஒரே நிறுவனத்தில் பொறியாளர்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அறிந்து மகிழ்ச்சி அடை ஆந்திர பிரதேஷ் கோவி அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் ஒருவர் துணையாக இருந்து இல்லவத்தை நல்லமாக நடத்த வேண்டும் என்றும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்க வாழ்வையாக